ஓம் நம சிவாயம். மக்கள் மாற்றத்தை நோக்கி தான் டிவிகேவை ஆதரிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுக்கு தகுதியான கட்சியான்னு பார்த்தீங்கன்னா டிவிகே இல்லை, தலைவரும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் மாதிரியே தான் இருக்காங்க. இதில் என்ன நீங்கள் வித்தியாசம் கண்டுட்டீங்க? இல்லை சிஎம் ஆன பிறகு தான் அவர் செய்வார், அதில் தான் நாங்கள் பார்த்துக்கோன்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட அறியாமையோட உச்சக்கட்டம் தான் சொல்லலாம். எதையுமே ஆகிறதுக்கு முன்னாடி யோசித்து பார்க்கணும். ஆனதுக்கப்புறம் நம்மளால் மாற்ற முடியாது. 5 வருடங்கள் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். எந்த அரசியல் எதுவும் யாருமே மாற்ற முடியாது. அதனால் மக்களே விழிப்புணர்வோடு இருங்க, யோசித்து முடிவெடுங்க. இவர்களும் மற்ற கட்சி மாறியே தான், அதே போல் தான் மக்கள் மீது ஒரு அக்கறை இல்லாத போக்கு. மக்கள் வந்து எதையும் கடந்து போய் விடுவார்கள். இந்த ஒரு இழப்பை வந்து எல்லாருமே அரசியலாக்க பார்க்குறாங்களே தவிர அதோட பொறுப்பேற்க மறுக்கிறாங்க. தவெகவும் பொறுப்பேற்க மறுக்குது, தமிழக அரசும் பொறுப்பேற்க மறுக்குது. அவர்கள் நியாயத்தை தான் சொல்கிறாங்களே தவிர ஒரு இது தான் கூட்டம் தானே அப்படிங்கிறத விஜய் அவர்களே அந்த பொறுப்பேற்றுக்கலாம். இனிமேல் இப்படி நடக்காது, இனிமேல் இந்த மாதிரி தவறு எங்கேயும் நடக்காதுன்னு எந்த யாருமே பேசுகிற மாதிரி தெரில. பிரச்சனையை அரசியலாக்க தான் பார்க்குறாங்களே தவிர அடுத்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணுங்கிறத அவங்க பார்க்கவே மாட்றாங்க. அரசியல் வந்து மற்ற கட்சியை மாதிரியே தான் டிவிகே கட்சியும் இருக்கே தவிர எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. பழைய எதிரே குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுற கதை தான் மறுபடியும்.